வணக்கம் நண்பா. புயல் எதிரொலி சைக்ளோன் சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல எப்படி இருக்கு? 26 நவம்பர் 2025 நம்ம பாம்பன் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு பாருங்க. தெரியுதுங்களா எவ்வளோ அலையா இருக்குன்னு? ஃபைபர் போட்லாம் பெரண்டு கிடக்கு. அதாவது கவுந்து கிடக்கு. ஆல்மோஸ்ட் அந்த கடல் தண்ணி வந்து எல்லா வீடுகள் அந்த ஓரங்கள்ல இருக்கிற வீடுகளுக்குள்ளேலாம் போயிடுச்சு. தெரியுதுங்களா? ஸோ நின்னு வீடியோ எடுக்க முடியல. அவ்வளவு காத்தா இருக்கு, மழையா இருக்கு. ஸோ நம்மளோட லவ்வர்ஸ், பாம்பன் பால லவ்வர்ஸ்க்கு இன்னைக்கு என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்றது தெரியணும்ல. அதுக்காக தான் பாம்பன் பாலத்தோட ஸ்டார்ட்டிங்ல இருந்து, அதாவது தொடக்கத்துல இருந்து பார்த்தா எண்டு தெரிய மாட்டுக்கு. எண்டுல இருந்து பார்த்தா தொடக்கம் தெரிய மாட்டுக்கு. அவ்வளவுக்கு கிளவுடியா மழை பெஞ்சுட்டு, காத்துமே ரொம்ப ஹெவியா இருக்கு. நம்ம பாம்பன் பாலத்த ஆங்கிள் ஆங்கிளா ரசிச்சு வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இன்னைக்கு 26 நவம்பர் 2025ல பாம்பன் வந்து என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபாலோவர்ஸ் தெரியணும்ல. ஏன்னா அவங்க எங்கெங்கிருந்தோ நீங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பட் இன்னைக்கு இதுதான் நிலவரம். ஸோ பழைய பாம்பன் பாலத்தில் இருக்கிற தூண்கள்லாம் அந்த அலைகள் அடிக்கிறதோட வேகம் ரொம்பவே ஹெவியாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா இருந்தாலும் புயலுக்கும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த இடங்கள்ல தான் கிளைமேட் எப்போதுமே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். திடீர்னு வெயில் அடிக்கும், மழை அடிக்கும், அது காற்று வரும். காற்று திடீர்னு வடக்குலேருந்து தெற்கடிக்கும், தெற்குலேருந்து வடக்கடிக்கும். ஸோ இன்னைக்கு என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. நம்ம வந்து ஆங்கிள் ஆங்கிளாக ரசிச்சிருக்கோம். இது வந்து இன்னைக்கான நிலவரம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை எந்தெந்த மாவட்டத்தில இருந்தோ, எந்தெந்த கண்ட்ரில இருந்தோ ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்களோட ஊர் நிலவரம் என்ன? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள். தெரியுதுங்களா? பாம்பன் பாலத்துமே தெரியலைங்க ஆல்மோஸ்ட்டு. அவ்வளவுக்கு காற்றும் மழையும் பிரித்து மேயுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன், இந்த மாதிரி வெதர் தான் இன்னைக்கு இருக்குது. ஸோ புயலுக்கு சொல்லியிருக்காங்க. 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு பாம்பனில் ஏற்றிருக்காங்க. பட் இருந்தும் பக்கத்தில் காலைல வந்து கடலுக்கு போயிட்டு வந்தவங்க மீன் கழிக்கிறது தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஸோ இது இன்னைக்கான பாம்பன் நிலவரம். இந்த மாதிரி நம்மளோட ஐலாண்டில் நடக்கிற சின்ன சின்ன அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறணும்னா நம்மளோட Meenavan knowledge சேனலை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிறங்க. ஏன்னா முன்னாடி ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், நம்ம எந்த ஒரு அப்டேட்னாலும் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரசித்து ருசித்து கொடுப்போம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.